கோயில் நிதியிலேருந்து கல்லூரிலாம் கட்டுறாங்கன்னு சொல்லி நேற்று எடப்பாடி பேசியிருந்தாரு. இப்போ வந்து சென்னையில் வந்து கபாலீஸ்வரர் கலைக்கல்லூரியில் எடப்பாடி பழனிசாமி கண்டிச்சு மாணவர்களும் பெற்றோர்களும் போராட்டத்தில் இருக்காங்க. எப்படின்னு பாக்குறீங்க?
இல்ல, இந்த ஒரு இந்தியாவுக்கே வழிகாட்டுவது போல அறநிலையத்துறை என்று ஒன்று அமைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் நீதி கட்சி ஆட்சி. அந்த நீதி கட்சியினுடைய பின்வந்த திராவிட இயக்கத்தில் வந்தவர் என்று சொல்லிக் கொள்கின்ற எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசியிருப்பது என்பது அவர் இப்போது என்ன நிலைப்பாட்டிற்கு மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதை காட்டுகிறது. அவர் வெள்ளை வேட்டியை கழட்டிவிட்டு காவி பேண்ட் போட வேண்டிய நிலைக்கு மாறிக்கொண்டிருப்பதைத்தான் இதை காட்டுகிறது. கோயிலுக்கு வந்தாலும் எந்த நிதியாக இருந்தாலும் அது மக்களுக்கு மீண்டும் பயன்படுத்தப்படுகிறது. கோயிலுக்கு வருகின்ற பக்தர்கள் எல்லோருமே விரும்புவது எதிர்காலத்திலே வருகின்ற தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும். எனவே அவர்களுடைய கல்விக்காக அது செலவிடப்படுவது என்பது வேறு தவறான வழியில செலவிடப்படுவது அல்ல. இது குறித்து பல்வேறு விவாதங்கள் ஏற்கனவே நடந்திருக்கிறது. இப்பொழுதெல்லாம் வாய் திறக்காத எடப்பாடி பழனிசாமி இப்போது ஏன் வாய் திறந்திருக்கிறார் என்றால் அவருடைய டெல்லி எஜமானர்கள் இப்பொழுதே அவரை பேச சொல்லியிருக்கிறார். எனவே டெல்லி எஜமானர்களுடைய வார்த்தைக்கேற்ப அவர் இப்பொழுது நடனமாடிக்கொண்டிருக்கிறார். அதற்கான விளைவை அவர் சந்திப்பார்.